Retro ஆன்மீக சேனல் பார்த்துருக்கிற அன்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி KGF. 2025 April மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026 ஏப்ரல் மாதம் வரைக்கும் முழுக்க முழுக்க 12 ராசிக்காரர்களுடைய பெண்களுடைய வாழ்க்கை அமைப்பும் அவங்க வாழ்க்கையுடைய தன்மையும் படிப்பு, திருமணம், வேலை, கல்யாணம், இப்படி யோகங்கள்லாம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் பெண்களுக்கு என்னென்ன வருஷம் எப்படி எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்குற முழு பதிவு தான் இது. மேச ராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பெண்களுக்கு உண்டான பதிவு. மேச ராசி பொதுவாகவே ஆண் ராசி, செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ராசி, கோபக்கார ஜாதகம், குணமுள்ள ஒரு ராசின்னு கூட சொல்லலாம். பொதுவா மேச ராசி பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய ஆட்சி பீடத்துல இருக்கிறனால மனிதனை மனிதனா மதிக்கக்கூடிய மனித குணம் உடையவங்க தான் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. சுக்கிரன் திசையில 20 வருஷம் சுக்கிர திசையில ஒரு 15 வயசு வரைக்கும் சுக்கிரன் அழகா இருப்பீங்க, அறிவா இருப்பீங்க, நல்ல ட்ரெஸ் உடுத்தணும், நல்ல பெர்ஃப்யூம் அடிக்கணும், வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழன்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஏன்னா ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வீட்டுல சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துல பிறந்த நீங்க கலைத்துறையில பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். நல்லா படிச்சு வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி தான் தாய் தகப்பனை வாழ வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் நிறைய இருக்கும். டீனேஜ் வரைக்கும் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அழகான கிளியை பார்த்தா மேல பறக்கிற பராந்து கூட அதை கேட்ச் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன் இதை அப்படி சொல்றேன்னா, உங்க மேல அடுத்தவங்க கெட்ட பார்வை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நீங்க சகஜமா எல்லார்கிட்டையும் சந்தோஷமா பேசுவீங்க, விருப்பு வெறுப்பு இல்லாம எல்லார்கிட்டையும் அற்புதமா பேசுவீங்க. 19 இயர்ஸ் வரைக்கும். அந்த 19 இயர்ஸ் வரைக்கும் இந்த சின்ன பிரச்சனையிலிருந்து விடுபட்டுட்டீங்கன்னா அடுத்து வர்றது சூரிய மகாதசை. அந்த சூரிய மகாதசையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிக்கணும், டாக்டர் ஆகணும், இன்னும் பெரிய பெரிய படிப்பு படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் வந்து உங்களுக்கு அதிகமா வந்துடும். ஒரு 25 வயசுக்குள்ள. 25 வயசுக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணிடணும். 25 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணி அற்புதமான அமைப்புல மாமியார் வீட்டுக்கும் நீங்க போயிடுவீங்க. மாமியாருக்கும் உங்களுக்கும் 10 வருஷம் ஆகாது. உங்களுடைய தாயி தகப்பன் உங்களுடைய அண்ணன் தம்பியோடைய பேச்சு தான் உங்களுக்கு பிடிக்கும். அவங்க உங்களை மனதார மகளா நினைச்சு உங்களை வந்து அரவணைச்சு வாழ்ந்து வந்தாங்கன்னா யோகத்துல நம்பர் 1 அந்த வீடு கொடுத்து வச்சவங்க. மேச ராசியில கெட்டிருக்கிற பெண்ணை கெட்டுறதுக்கே அந்த ஆண் கொடுத்து வச்சிருக்கணும், அந்த குடும்பமே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா தைரியத்துல மிக சிறந்த ஒரு அமைப்பு உடையவங்க நீங்க.
கஷ்டப்பட்டாது குடும்பத்தை காப்பாத்தணும்னு சொல்லக்கூடிய அமைப்புடையவங்க. ஆனா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆவாம ஆகி தெளிவாயிட்டா உங்க வாழ்க்கையானது நல்லா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கால வயதுக்கு மேல, ஒரு 30-35 வயசுக்கு மேல செவ்வாய் நல்ல ஆட்சியில இருக்குது. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, சொத்து சுகங்கள்லாம் வாங்குவீங்க. ஒரு 35 வயசுக்குள்ள, 35 வயசுக்குள்ள ராகு மகாதசன் உங்களுக்கு வரக்கூடிய நேரம் உண்டு. அந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். லூஸ் டாக் விடக்கூடாது. குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒட்டுணர்ந்து குடும்பத்துடைய பேச்சு கேட்டு தெளிவா போய்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரக்கூடிய வருஷமும் அதுதான். இல்லைன்னா கணவனுக்கு மேசராசி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையூறு வரலாம். இல்லைன்னா கணவனுக்கு நோய் நொம்பலம் வரலாம். சாமியை நல்லா வேண்டுங்க, என் இல்லறம் நல்லா இருக்கணும், என் கணவன் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், மாமா மாமியார் நல்லா இருக்கணும், என் தாய் தகப்பன் நல்லா இருக்கணும். இறை வழிபாட்டை முறையா பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் சொன்னாலும் முருகக் கடவுள் உங்களுக்கு பலன் வாய்ந்தவரா இருப்பாரு. ஏதாவது ஒரு முருகர் கோயில்ல முறையான வழிமுறை பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு 40-45 வயசுக்கு மேல உங்களுக்கு குரு மகாதசை. உங்க பிள்ளைங்களை நல்லா வளர்ச்சி படிக்க வைக்கிறது, நல்ல வேலை வாய்ப்புல தெளிவான அமைப்பு, உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இல்லாம உங்க குடும்பத்தை மேலும் மேலும் சிறப்பா கொண்டு போகக்கூடிய தன்மை இந்த மேச ராசி பரணி நட்சத்திரத்துக்கு அதிகமாவே உண்டு. தரணி ஆளுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? உங்க வீட்டுக்கு ஒரு நாட்டாமையா தீர்ப்பு சொல்லுவீங்க, உங்க பேச்சு எடுபடும். பல யோகங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய தருணங்கள்லாம் மேசராசி பரணி நட்சத்திரத்துக்கு இந்த 2025 இந்த மேசராசி பரணி நட்சத்திரத்துக்கு யோகம்தான். ஏன்னா ராசிக்கு 12வது வீட்டுல சனி பகவானுடைய பெயர்ச்சி, ராசிக்கு 3வது வீட்டுல குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறனால உங்க பேச்சு எடுபடும். உங்களுடைய தன்மை அரசு சம்பந்தப்பட்டவங்களுடைய தொடர்புகள் ஏற்படும், ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொடர்புகள் ஏற்படும். இப்படி யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை இந்த மேசராசி பெண்களுக்கு உண்டு. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வழிபடுங்க. இப்படி முறையான வழிபாடுகள் பண்ணி முறையா பக்குவம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த 2025 உங்களுக்கு யோகமான ஒரு வருஷன்னே சொல்லலாம். பல மாற்றங்கள் ஏற்படும். இத்தனை வருஷம் இத்தனை நாளா கஷ்டம் நஷ்டம் அவப்பேறு பட்டிருந்த உங்களுக்கு புதையல் கிடைக்கும். நிறைய பேர் ஏமாறுவீங்க. ஆன்லைன்ல காசை போட்டு சம்பாதிக்க, டபுள் பணம் சம்பாதிக்கலாம் பெண்கள் தான் ஏமாறுவீங்க. அதனால உங்க கணவனுக்கு மன சஞ்சலப்புகள் ஏற்படும், மனக்குறைகள் ஏற்படும். இதெல்லாம் விதி.
விதியுடைய தன்மை. ஏன்னா ராகு பகவான் உங்க ராசியில 2021ல இருந்து பயிற்சி ஆகி போயிட்டாரு. அதனால ஏமாற்றம் அடைஞ்சது பற்றியும் பிரச்சனை இல்லை. உடலுக்கு உள்ளத்துக்கு எதுவும் நோய் வராம, சூசைட்டை அட்டம்ப்ட் பண்ணாம, எந்த குறையும் இல்லாம இருந்தீங்கன்னா அதுவே போதும். காசு ஈஸியா சம்பாரிச்சிடலாம். உடலுக்கு நோய் மட்டும் வரக்கூடாது. மேசராசி பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் உபாதையில கொஞ்சம் இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்லா வாக்கிங் போங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, நல்லா சீசன் ஃப்ரூட்ஸ் பழங்கள் சாப்பிடுங்க, தண்ணி நிறையா குடிங்க, தியானம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. இப்படி சின்ன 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 வழிபாடுகளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா மேச ராசி பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதியான பெண்கள் யோக நிலையில அடையக்கூடிய ஒரு நேரம் வருது. இந்த வருஷத்தை பிடிச்சுக்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய வருஷம். கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. நல்ல பொன்னான நாளா வரப்போகுது. நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன வழிபாட்டை, இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா வரக்கூடிய சித்திரை மாசத்துல இருந்து அடுத்த வருஷம் சித்திரை மாசம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே வராது. ஒரே ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. 3 மாசத்துக்கு முன்னே வாங்கிருங்க. ஜனவரி மாசம் ஒரு பஞ்சாங்கம் வாங்குங்க. இந்த பஞ்சாங்கத்துக்கு ஒரு மஞ்சளை குழப்பி மேல வைங்க. ஒரு சின்ன போல்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு மூடி வைங்க. ஒரு சின்ன ட்ரே, ஒரு சின்ன ஒரு தாம்பழத்தட்டு, மூங்கில் தாம்பழத்தட்டுல பஞ்சாங்கம் வச்சு அதுக்கு மேல கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஒரு 11 குண்டு மஞ்சளை வச்சிருங்க. 25 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 11 வாழைப்பழம், ஒரே ஒரு மாலை, நல்ல விளைஞ்ச தேங்காய் எல்லாம் வச்சு வடபழனி முருகன் கோவில். முருகனுக்கு 1000 கோயில் இருக்கு, இருந்திருந்தாலும் வடபழனி முருகன் கோவிலுக்குன்னு ஒரு தனி சக்தியே இருக்கு. ஏதாவது செவ்வாய்க்கிழமையோ இல்ல சஷ்டி கிருத்திகையோ இல்ல எந்த நாளும் சரி, இந்த சின்ன தாம்பழத்தட்டுல பச்சை கற்பூரம், ஏலக்காய், பஞ்சாங்கம், ஒரு மாலை, ஒரு தேங்காய், 2 ஆப்பிள், 2 மாதுளம்பழம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு சாமிக்கு கோயில் வாசல்ல இருக்க வேண்டிய விநாயகருக்கு கொடுத்து தேங்காய் உடைச்சு இந்த வாழைப்பழம், இந்த வாழைப்பழம், இந்த ஆப்பிள் எல்லாமே சாமிக்கு கொடுத்துட்டு முருகக் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டுட்டு இந்த உடஞ்ச தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிற தேங்காவெல்லாம் சுரண்டிட்டு கல்லுப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு எடுத்து வீட்டு சாமி ரூம்ல வைங்க. சாமியை நல்லா வழிபடுங்க. முருகா, என் வாழ்க்கையில இது இது நடக்கணும், இது இது நடக்காம இருக்கு, பிள்ளைங்க படிப்பு, வேலை, திருமணம், இன்னும் வாழ்க்கையில யோகங்கள், பட்ட கஷ்டங்கள்லாம் விலகி வீடு வாசல் வாங்கி தோட்டம் துறவு வாங்கணும், அப்படி ஆசைகளை மனதார முருகனை நல்லா வழிபட்டு இந்த பொருளுக்கு ஒரு 3 தீபார்த்தனை குச்சி மட்டும் இந்த 3 மாசம் ரெகுலரா காமிச்சிட்டு வந்தீங்கன்னா சித்திரை மாசத்துக்கு மேல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எந்த கோயில்ல வேணா பண்ணலாம். உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயில்களையும் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணீங்கன்னா பெண்கள் வாழ்க்கை வந்து உயரும். நல்ல படிப்பு, நல்ல வேலை, உத்தியோகம், முயற்சி, கண் அவன் கணவன் நல்ல கணவன் அமைப்பாரு. பொதுவா ஒரு ஸ்லோகமே ஒண்ணு இருக்கு. அதாவது சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம்னு இருக்கு. சிவகோத்திரத்துல உள்ள பெண்கள் வந்து முருகனை காதலிக்கணும்னு கேட்கறது ஒரு கணக்கு இருக்கு. விஷ்ணு கோத்திரத்துல இருக்கிறவங்க பெருமாளை காதலிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருக்கு. காதல்னா காதல் கிடையாது, அவர் பாட்டை படிங்க. சஷ்டி கிருத்திகை விரதம் இருங்க, ஏகாதேசி பெருமாளுக்கு விரதம் இருங்க. இப்படி முறையா இருந்தா தான் வாழ்க்கைக்கு நல்ல கணவன் அமைஞ்சு உங்களுக்கு குறை இல்லாம மேன்மை அடையக்கூடிய தன்மைகள் வரும் கேட்கறது நியதி. அதனால இந்த சின்ன வழிபாட்டை செய்யுங்க. முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரக்கூடிய 2025 நீங்க பீட் பண்ணுவீங்க. 2025 எல்லாருக்குமே யோகம்தான். 12 ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். ஏன்னா 3 கிரக பெயர்ச்சி ஆகுது. குரு பெயர்ச்சி ஆகுது, சனி பெயர்ச்சி ஆகுது, ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. ஒரு கிரகம் ஒரு ராசிக்கு தொந்தரவு பண்ணாலும் இன்னொரு ராசியில கிரகம் பிரவேசிக்கிறதுனால இந்த வருஷம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் யோகம்தான். முறையான இந்த சின்ன வழிபாடு செய்யுங்க. டைம் கிடைச்சா இதே பரிகாரத்தை மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலையும் செய்யுங்க. தாம்பரம் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில்ல இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையானது பொன்னான நாளா இந்த வருஷம் வரும். 100க்கு 100 வரும். இடையூறுகள் இல்லாம வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழக்கூடிய தன்மை உண்டு. மாற்றம் கிடைக்கும். மேசராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையை நல்லா ரசிச்சு ருசிச்சு தான் கணவன் மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்ந்து இயற்கையே அன்னை, இயற்கை அன்னை வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலுக்கு முன்ன சொன்ன சின்ன பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். பொன்னும் பொருளும் சேரட்டும். மேசராசி பரணி நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழ வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். சிவாய நம.